வணக்கம். ANJANA SUBHI தமிழ் ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை அஞ்சனா சுபியின் கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். கதை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. சரி, கதை கேட்போமா? அஞ்சனா சுபியின் கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். கதையின் குரலாக நான் கிருத்திகாராஜ். அத்தியாயம் 4. 11 மாதங்களுக்கு பிறகு. எடுபட்ட பயலே, நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா என்ற மகன் இப்படி நடுத்தருவுல நிக்க வச்சுட்டீங்களேடா படுபாவீங்களா என்று மண்ணை அள்ளி அள்ளி தூற்றினார் மாரியம்மாள். ரமணப்பிரியனின் சித்தப்பன் துரையின் வீட்டின் முன் ஒரு சின்ன கூட்டம் சேர்ந்தது. இந்தார் மதனே, அண்ணன் பொண்டாட்டியாச்சேன்னு பாக்குறேன், இல்லாட்டி மரியாதை கெட்டுப்படும். ஆமா, உன்ற மகன் அவனை நம்பி ஏமாந்தானா அதுக்கு நானா பொறுப்பு? என்னையே கேட்டா பணத்தை தந்தீங்க. மாரியம்மாளுக்கு சற்றும் குறையாமல் அதிகாரமாய் வார்த்தைகளை கொட்டினார் துரை. முதலில் கூட்டுத் தொழிலுக்கு ரமணப்பிரியனும் துரையின் மகன் மூர்த்தியும் பாதி பாதி முதலீடு செய்வதாக இருந்தது. மில்லிலிருந்து நின்றதில் ரமணப்பிரியனுக்கு வந்த பணத்தின் ஒரு பகுதியை முதலாக போட்டு தொழிலை ஆரம்பித்தனர். உழைப்புக்கு அஞ்சாத ரமணனுக்கு தொழில் அனுபவமோ அதன் நெளிவு சுழிவுகளோ தெரியாதது மூர்த்திக்கு வசதியானது. அண்ணே, நான் இதுல பணம் தின்னு கொட்டை போட்டவன், வெளி வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ தரமான பொருளை உற்பத்தி பண்றதை மட்டும் கவனி, வேலைய பங்கிட்டு செஞ்சாதான் தொழிலை சீக்கிரம் வளர்த்த முடியும் என்று பேச்சால் ரமணனை கரைத்தான். ஓரளவு தொழிலும் ஓட ஆரம்பித்தது. அண்ணே, எடுத்ததும் அகலக்கால் வைக்க வேணாம், முதல்ல போட்ட முதலீட எடுப்போம், அடுத்த முறை பெரிய தொகையா போட்டுக்கலாம் என்ற தம்பியின் போர்வையில் தன்னை பதுங்கி தாக்க வந்த துரோகத்தை பாசம் என கண்மூடித்தனமாக நம்பினான். தொழில் சூடுபிடிக்க ஆரம்பித்ததும் புது சாட்டு சொன்னான். அண்ணன், தொழிலுக்கு வச்சிருந்த காசை அம்மா ஆஸ்பத்திரி செலவுக்கு தந்துட்டேன், கொஞ்ச நாள் கழிச்சு என் பங்கு போடுறேன், தப்பா எடுத்துக்காத. மூர்த்தியின் அன்னை உடல்நலக் குறைவால் மருத்துவமனைக்கு அலைவது ஊருக்கே தெரியும். இதுல என்னல இருக்கு, பாத்துக்கிடலாம் விடு என விஷயத்தை பெரிதுபடுத்தாமல் சாதாரணமாக எடுத்துக்கொண்டான். தொழிலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த மீதி முதலீடாக ரமணனின் மீதமிருந்த சேமிப்பையும் போட்டான். தன் வியர்வையை சிந்தி ரமணப்பிரியன் வளர்த்தான். தொழிலும் வளர்ந்தது. அப்போதுதான் ரமணனின் அக்கா அன்னலட்சுமியின் மகளுக்கு காது குத்து வந்தது. செய்முறை செய்ய உரிமையாக பணத்தை கணக்கு பிள்ளையிடம் வாங்க போனான். வைபவம் முடிந்து திரும்பி வந்த ரமணனின் மனதில் முதல் நெருடல் விழுந்தது அப்போதுதான். அண்ணே, முன்ன மாதிரி இல்ல, தொழில் மந்தமா இருக்கு, கொஞ்ச நாள் வெட்டி செலவையெல்லாம் குறைக்கணும்னு நினைக்கிறேன் என்று பேச்சுவாக்கில் வாழைப்பழத்தில் ஊசியேற்றினான். ஆனால் அடுத்த வாரமே புல்லட் வண்டியில் மைனர் போல வந்தவனை கண்ட ரமணப்பிரியனுக்கு சுருக்கின்றது. ஒன்றும் பேசாமல் தனது பழைய துருப்பிடித்த சைக்கிளை பார்த்தவனின் இதழ்களில் ஒரு விரக்தி புன்னகை. இது போல நடந்த சம்பவங்கள் ஏராளம். பணியாளர்கள் முன்பு ரமணனை எடுத்தெறிந்து பேசுவது, அவன் பணிகளில் குறை கூறி மட்டம் தட்டுவது என நீண்டது பட்டியல். எல்லாம் வேலை நேரத்து அதீத மன அழுத்தத்தில் வந்த பூசல் என தன்னைத்தானே ரமணன் ஏமாற்றிக் கொண்டான். நிதர்சனத்தை அவன் உணரும் நாளும் வந்தது.
ஏதோ அலுவலக அலமாரியை குடையும் போது அது கிடைத்தது. மூர்த்தி தன் பெயரில் வாங்கி போட்டிருந்த இடத்தின் கிரிய பத்திரம். மனதில் எதுவோ சுருக்கென்று தைத்தது. யோசிக்காமல் மூர்த்தியிடம் பத்திரத்தை காட்டி விசாரித்தான். அட ஆமாண்ண, என்னதான் மாப்பிள்ள சொந்தமா தொழில் பண்றானாலும் சொந்தமா இடம் இருக்குன்னா அது பொண்ணு வீட்டுல தனி மறுவாதுல. ஆத்தாளுக்கும் ரொம்ப முடியல, இந்த வருஷம் கண்ணாலத்தை பண்ணிவிடலாம்னு இருக்கேன், அதான் நான் ஏற்பாடு பண்ணேன் என குற்ற உணர்வே இல்லாமல் பதில் தந்தான் மூர்த்தி. மேலே எதுவும் கேட்க முடியாமல் விக்கித்து நின்றான் ரமணப்பிரியன். ஆமா, சம்பளம் எல்லாம் சரியா கணக்கு பிள்ளை தந்துடுறார்ல, யாருக்கு லேட் பண்ணாலும் உனக்கு லேட் பண்ணக்கூடாதுன்னு கராரா சொல்லியிருந்தேன், பயப்படாத என்று அலட்டி கொள்ளாமல் உன்னிடம் இங்கு பணி செய்பவன் மட்டுமே என சொல்லாமல் சொன்னான். இதற்கு மேல் இங்கு இருந்தால் மரியாதை கூட மிஞ்சாது என தாமதமாக உணர்ந்து கொண்டான். தனது பங்கு தொழிலையும் நீயே வைத்துக்கொள், அதற்குண்டான பணத்தையாவது தா என சில மூத்த பணியாளர்கள் ஆதரவோடு கேட்கப் போனான். எனது பங்கா என்று எள்ளலாக பார்த்தான் மூர்த்தி. ரமணப்பிரியனுக்கு நெஞ்சடைத்த உணர்வு. எங்க அப்பனுக்கா பிறந்த உனக்கு பங்கு தர போனா போகுது, ரத்தம் சொந்தமா போயிட்டியேன்னு வேலை போட்டு தந்தா பங்கு கேக்குறியோ? ரமணி பிரியனுக்கு இந்த மூர்த்தி புதியவன். என்னடா இப்படி சொல்ற, மில்ல விட்டு நின்னதுல வந்த மொத்த பணத்தையும் நம்ம தொழில தானடா போட்டேன் என்று நியாயம் கூறினான். இந்த கதையெல்லாம் வேணாம், அதுக்கு அத்தாச்சி இருக்கா? இந்த தொழில் என்ற பேர்ல தான் இருக்குங்கிறதுக்கு என்கிட்ட பத்திரம் இருக்கு, உன்கிட்ட என்ன இருக்கு என தெனாவெட்டாக கேட்டான். ஏமாற்றப்படுகிறோம் என பட்டவர்த்தனமாக தெரியாதவரை வராத கழிவிறக்கம் ஏமாற்றப்பட்ட பிறகு வலி தந்து வதைத்தது. அதில் கைகலப்பானது. ஆனால் ஆவணங்களும் ஆதாரங்களும் அவனுக்கு சாதகமாக அமைந்தது. சமரசம் பேச வந்தவர்களுக்கும் இதனால் ரமணனுக்கு உதவ முடியாத நிலை. இப்படியா ஏமாந்து நடுத்தருவுல நிப்ப? கேட்டவர்களுக்கு பதில் கூற முடியாத நிலை. அன்னக்காவடியாக துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு வெளியேறினான். விஷயம் அறிந்த மாரியம்மாள் மகனின் ஏமாளித்தனத்தை கரித்து கொட்டினார். உங்க அப்பனுக்கு தப்பாம பிறந்திருக்கேடா, மாங்கு மாங்குன்னு உழைச்சா போதுமா, ஒரு சோதான வேணா என ஒரு மூச்சு ஒப்பாரி வைத்து அழுதார். விஷயம் அறிந்து அண்ணன் அன்பரசனும் அக்காள் அன்னலட்சுமியும் குடும்பத்தோடு வந்திறங்கினர். இங்க பாராத்தா, இவன் சம்பாரிச்சதை தொலைச்சான் பரவாயில்ல, நாளைக்கு எங்க ஐயா வச்சுட்டு போன வீட்டையும் நிலத்தையும் சேர்த்து சுருட்டி முழுங்கி போட்டானா, அதனால இப்பவே சொத்தை பிரிச்சுப்புடு, இது வேலைக்காகாது என்று எரிகிற வீட்டில் பிடுங்கினது வரை லாபம் என ஆளாளுக்கு காரியத்தில் கண்ணாக இருந்தனர். மகனை தாய் பேசலாம், ஊர் பேசலாமா? உங்க ஐயன் போய் சேர்ந்ததும் எங்களை கை கழுவி விட்டுட்டு போன நாயி எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு பங்கு கேட்டு வார என்று நாக்கை பிடுங்குவது போல மூத்த மகனை விளாசினார். அதோடு கொண்டே இழுத்து முடிந்தவர், அவனை கூட விட்டுரு வேண்டி, உன் கண்ணாலும் ஆடி சீரு புள்ள பேரு காது குத்து பொங்கல் சீருன்னு இப்ப வர அவன்கிட்ட வாங்கி தின்ன பரதேசி இப்படி என் மவட நாக்குல நரம்பில்லாம பேசுறியே, இனி உங்க ஆறு ஒட்டும் வேணாம் உரமும் வேணாம், வெளியே போங்க எல்லாரும் என வெட்டி விட்டார். அத்தோடு அடங்காமல் ஆதங்கத்தில் மூர்த்தியின் தந்தை வீட்டுக்கு போய் ஒரு மூச்சு ஆடி தீர்த்து விட்டு வந்தார். எல்லாம் நடந்து ஓய்ந்த அந்தி வேளை. யாரையும் எதிர்கொள்ள முடியாமல் விட்டத்தை விரித்தவாறு வீட்டுக்குள் படுத்திருந்தான் ரமணப்பிரியன். திடீரென திண்ணையில் சைக்கிள் பெல் சத்தம் கேட்டது. ஆத்தா ஆத்தோ சேகரேதான். சத்தம் கேட்டு வெளியே வந்தார் மாரியம்மாள். உள்ளே படுத்திருந்த ரமணனின் காதில் விழுமாறு கத்தி சொன்னான். நாளைக்கு காலையில உன் மவனை வெரசா புறப்பட சொல்லு. அன்னூர் குமரன் மில்லுல என் பெரியப்பா மாவன் வேலை பார்க்கறான் தெரியும்ல? இவனுக்கு வேலைக்கு சொல்லி வச்சிருந்தேன். நேர்ல எதுக்கும் ஒரு எட்டு போய் பார்த்துப்புட்டு வந்துடலாம். வரட்டா? மேலும் மாரியம்மாள் எதுவும் கேட்கும் முன் சிட்டாக பறந்து விட்டான். தன் நிலை உணர்ந்து சங்கடப்படுத்தாமல் உதவிக்கரம் நீட்டிய நண்பனை எண்ணிய ரமணனுக்கு கண்கள் குளமானது. மறுநாள் காலை 7 மணி. சுத்தபத்தமாக குளித்து திருநீறு பூசியவன் வெள்ளை வேட்டி சட்டையில் தயாரானான். வாசலில் மீண்டும் சைக்கிள் மணி சத்தம் கேட்டது. புறப்பட்ட மகனை வழி அனுப்ப வாசல் வரை வந்தார் மாரியம்மாள். போயிட்டு வரேன் ஆத்தா என விடை பெற்றான். விளங்காத மூதி, என் மகன் ஒரு காரியத்துக்கு போறப்ப முன்னாடி வந்த மொகரைய காட்டலன்னு யார் அழுதா என்று எதிரே நடந்து வந்தவளை சத்தமாக வசை பாடினார். சேகரின் சைக்கிள் கேரியரில் ஏறி அமர போனவனுக்கு நெஞ்சடைத்த உணர்வு. ஆத்தா என அதட்டினான். இதெல்லாம் அவளுக்கு புதிதா என்ன? விட்டியா முஞ்சி, அதிர்ஷ்டக்கட்ட விளங்காதவ. இப்படி கடந்த பல மாதங்களாக செய்யாத தவறுக்கு வாங்காத ஏச்சு பேச்சுகள் இல்லை. உமிழப்பட்ட வசவுகள் காதில் விழுந்தாலும் விழாதது போல கடக்க பழகியிருந்தாள் அவள். அன்று திருவிழாவில் அவன் மனதை கொய்த மஞ்சள் சேலைக்காரி தமிழினி. டே மச்சான் என எதையோ நண்பனிடம் வினவ போன ரமணனை நிறுத்தி தமிழியின் காலடி மண்ணை எடுத்து சுத்தி போட்டார் மாரியம்மாள். ரமண பிரியனால் அன்னையை பார்த்து பல்லை கடித்து முறைக்க மட்டுமே முடிந்தது. இதையெல்லாம் கண்டும் காணாத சேகர கிளம்பலாமா மாப்பிள என சைக்கிளை அழுத்தினான். வீதி எல்லையில் சைக்கிள் திரும்பும் வரை திரும்பி திரும்பி பார்த்தான் ரமணன். பார்வை கையசைத்து விடை தந்த அன்னையை விடுத்து தூரத்தில் கலங்கிய கண்ணை துடைத்து கொண்டு சிறு பொட்டாக தேய்ந்து மறைந்த தமிழினியை தேடியது. ஏன் இப்படி இருக்கா, என்னாச்சு இவளுக்கு என்ற கேள்வி மனதை அரித்தது. அதற்குள் ஊர் எல்லை வந்திருந்தது. இறங்கு மாப்பிள. சேகரின் குரலில் நிகழ்காலம் திரும்பினான். செல்லும் காரியத்தில் கவனமாக இருந்ததால் நண்பனின் முகமாற்றத்தை கவனிக்கத் தவறினான் சேகர். எல்லையில் இருந்த முனீஸ்வரர் கோயிலில் சைக்கிளை நிறுத்திவிட்டு இருவரும் நகர பேருந்தில் ஏறினர். 2 பேருந்துகள் மாறிப்போன காரியம் பெரிதாக வெற்றி பெறவில்லை. நீ சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கு சேகர. வேலை எதுவும் காலி இருந்தா முதலாளா கூப்பிட்டுட்டு இருக்க மாட்டேனா? வசனப்படாம போங்கப்பா, கட்டாயம் நானே வேலை இருந்தா சொல்லி அனுப்புறேன் என்று நம்பிக்கை தந்து அனுப்பினார். இவ்வளவு தூரம் வந்தும் காரியம் கைகூடவில்லையே என வருந்தினான் சேகர். நண்பனின் முகம் பார்த்தான். ஏதோ ஆழ்ந்த சிந்தனை வயப்பட்டிருந்தான் ரமணப்பிரியன். மீண்டும் பேருந்து பயணம் ஆரம்பமானது. ஜன்னலோர கடைசி இருக்கை. காலையில் கிளம்பும் போது எதிரே பார்த்த முகம் மனதை உலுக்கி எடுத்தது. இருண்ட முகம், உயிர்ப்பில்லாத கருவளையம் விழுந்த கண்கள், எலும்புகள் துருத்திய கன்னம், காய்ந்த அதரங்கள், பராமரிப்பில்லாத செம்பட்டை விழ ஆரம்பித்த நீண்ட முடி மனக்கண்ணில் மீண்டும் மீண்டும் வந்து நெஞ்சை கசக்கியது.
தண்டுக்காரன் பாளையெல்லாம் இறங்கு என்ற அறிவிப்புடன் விசில் சத்தம் காதை கிழித்தது. எண்ணங்களுக்கு விடை தந்தவன் நண்பனுடன் இறங்கினான். அப்போதுதான் சேகருக்கு மனைவி இருவருக்கும் கொடுத்து அனுப்பிய கட்டு சோரின் நினைவு வந்தது. ஊர் எல்லையில் கோயிலில் அமர்ந்து அமைதியாக உண்டனர். பிறகு சைக்கிளை உருட்டியவாறு இருவரும் ஊருக்கு செல்லும் மண்பாதையில் நடந்தனர். மௌன சாமியாக தலை குனிந்து நடந்து வந்தான் ரமணன். கேட்ட கேள்விக்கு எல்லாம் 1-2 வார்த்தைகளில் பதில் தந்தான். எதிர்காலத்தை எண்ணி கவலைப்படுகிறான் போல என அவனுக்கு ஆறுதல் அளிப்பது போல 4 வார்த்தை பேசினான் சேகர். நீ ஒன்னும் கவலைப்படாதடா மாப்பிள, பொல்லாத மில்லு நடத்துறானுங்க. விடுடா, நம்ம வனஜா அண்ணன் பொள்ளாச்சி மகாலிங்க மில்லுல தானே வேலை பார்க்கறான். ஒரு வாரத்தை அவங்கிட்டையும் பேசுவோம். பதிலுக்கு ரமணன் ஏதாவது சொல்லுவான் என முகம் பார்த்த நண்பனிடம் கேட்டானே ஒரு கேள்வி. என்னல ஆச்சு அந்த பிள்ளைக்கு? உருட்டிய சேகரின் சைக்கிள் நின்றது. எந்த பிள்ளைக்கு? ஒரு புருவ சுளிப்புடன் புரியாமல் வினவினான். அதான் தமிழனுக்கே. சேகருக்கு கண்கள் வெளியே தெரித்துவிடும் போல ஆனது. ஏன் கேட்கிற திடீர்னு என நண்பனை ஆழம் பார்த்தான் சேகர். சொல்லு மச்சான். ரமண பிரியனுக்கு தெரிந்து கொள்ளாவிட்டால் தலை வெடித்துவிடும் போல இருந்தது. விடு மாப்பிள, அது எதுக்கு இப்போ, அது தளபதி அப்படி. சொல்ல போறியா இல்லையா? ரமணப்பிரியனின் குரல் உயர்ந்தது. என்னத்த சொல்ல சொல்ற? படிச்சுட்டு இருந்த பிள்ளைய கவர்மெண்ட் உத்தியோகங்கிற ஒரே காரணத்துக்காக ஒருத்தனுக்கு பரிசத்தை போட்டானுவ. வந்தவன் அரசாங்க அதிகாரி மவுச காட்ட இஷ்டத்துக்கு சீருசனத்தை கேட்டிருக்காப்படி. கடனை உடனே வாங்கி கண்ணால மேடை வரைக்கும் இழுத்துட்டு வந்துவிட்டாரு தமிழோட ஐயா. அங்க வச்சு பேசின நகையும் பணமும் தந்தாதான் தாலி கட்டுவேன்னு பையனோட ஆத்தாக்காரி கராரா பேச இவங்களுக்கு செய்ய முடியணும்ல. கடைசியில கண்ணால நின்னே போயிடுச்சு மாப்பிள. தகுந்த ஏற்ற இறக்கத்துடன் சொன்ன சேகரின் குரலில் பரிதாபம் இழையோடியது. சாதிய சனத்துல வேற பையனால பார்த்து கட்டி வச்சிருக்கலாம்ல மச்சான் என்று மனம் தாங்காமல் கேட்ட ரமணனுக்கு சேகர் தொடர்ந்து சொன்ன தகவலில் ஏன் கேட்டோம் என்றானது. இதுக்கு அப்புறம்தான் மாப்பிள பஞ்சாயத்தே. ஏற்கனவே மனுஷனுக்கு காச நோய் இருந்திருக்கு. புள்ள கண்ணால நின்ன கவலையில ரொம்ப நலுங்கிட்டாப்படி. இருந்த கையிருப்பு நிலம் எல்லாம் இவர் வைத்தியத்துக்கும் கடனுக்குமே சரியா போச்சு. நின்னு போன கண்ணாலத்துக்கு தமிழோட அக்கா புருஷன் வேலுக்கிட்ட ஏதோ காசு வாங்கியிருப்பாரு போல. அவன் விடுவானா? ஒன்னு பணத்தை எடுத்து வையே, இல்ல புள்ளைய எனக்கே கட்டி கொடுன்னு ஒத்த கால நிக்கிறான். தமிழோட அக்கா காரி வினோதினிக்கு 5 வருஷமா குழந்தை இல்லாதது வேற அவனுக்கு சாதகமா போயிடுச்சு. இதுக்கு அந்த புள்ள தமிழ் ஒத்துக்கிடுச்சா என நெஞ்சம் பதறினான். அட எவன்டா அவளை கேட்டா முடிவெடுக்கிறானுவ? தமிழோட ஆத்தாக்காரி தொடங்கி ஊரு உறவுக்காரக வர இவ ராசிதான் கண்ணால நின்னு அப்பனை படுக்க வச்சு குடும்பத்தையே நடுத்தெருவுக்கு இழுத்துடுச்சுன்னு கூசாம பேசுறானுவ. தப்பெல்லாம் இவனுங்க பண்ணிப்பட்டு அந்த பிள்ளைய ஏன்டா பாடாப்படுத்துறானுவ என்று உண்மையில் வருந்தினான்.
ஊருக்கு இழிச்சவாயன் பிள்ளையார் கோயில ஆண்டியான். சும்மா போனவள காலையில உங்க அத்தா அந்த பேச்சு பேசிட்டு தானே நீயும் கேட்டல என்றதும் தலை கவிழ்ந்தான் ரமணன். ஊரு மட்டும் மிச்சம் வச்சிருமா? வேலுவும் சும்மா இல்லல. அவ போற பக்கமெல்லாம் வம்பு பண்றது, ஆள் இல்லாத நேரம் அவ கையை பிடிச்சி இழுத்து சீன்றதுன்னு அழிச்சாட்டிய மாப்பிளே. கண்ணுல பட்ட 2 முறை நான் காப்பாத்திவிட்டேன், அவ்வளவுதான் நம்மால முடியும். அதுக்கு அவனை கட்டி சீர் அழியணும்னு இருந்தா யாரால மாத்த முடியும்? விடு என்றவாறு ஓரக்கண்ணில் நண்பனின் முகத்து அளவரிசையை அளவெடுத்தவாறு பேசி முடித்தான். அதன் பிறகு மௌன போர்வைக்குள் ஒளிந்து கொண்டவர்கள் நண்பகல் தாண்டி சேகரின் வீட்டை அடைந்தனர். 6 மாத கருவை சுமந்து கொண்டிருந்த வனஜா இருவரையும் வரவேற்றாள். என் சாபம் பலிக்க இன்னும் 4 மாசம்தான் இருக்கு போல மச்சான். சேகரை கேலி செய்து நீண்ட நாட்களுக்கு பிறகு மனம் விட்டு சிரித்தான். இரவு தோட்டக்காவலுக்கு துணைக்கு போவதாக அன்னைக்கு தகவல் அனுப்பியவன் சேகர் வீட்டில் உணவுண்டான். வீட்டு திண்ணையில் ஆளுக்கு ஒரு பக்கம் மல்லாந்தனர். இரவு கவிழ்ந்தது. கம்பளி போர்த்தி கொண்டு அரக்கேன் விளக்கு ஏந்தியவர்கள் ஒரு பெரிய கம்புடன் தோட்டக்காவலுக்கு கிளம்பினர். நடுஜாமம் கடந்திருந்தது. ஒரு மரத்தடி பொந்திலிருந்து ஒரு குவார்ட்டர் மிக்சர் பாக்கெட், 2 கோப்பைகள் என வரிசையாக வெளியே எடுத்தான் சேகர். என்னலது தங்கச்சிக்கு தெரியுமா என்று விழிவரித்தான் ரமணன். உன் தொங்கச்சியை தொட்ட நாள்ல இருந்து இதை ஊருக்கு ஒதுக்குப்புறமா எப்பவாவது தொட்டு பாத்துக்கிறது என கண் சிமிட்டி சிரித்தான் சேகர். வா மாப்பிள, ரொம்ப நாளாச்சு. ஏனோ அன்று மதுவின் துணை நாடியது மனது. ரமணப்பிரியன் 2 சுற்றும் சேகர் 5 சுற்றும் முடித்திருந்தனர். ரமணன் கட்டுப்பாடு இழக்கவில்லை. ஆனால் சேகர் மடை திறந்த வெள்ளமாக கொட்ட ஆரம்பித்தான். எல்லாத்துக்கும் காரணம் அவங்க ஐயன். அந்த ஆளு மட்டும் மொத முறை உனக்கு அவளை பொண்ணு கேட்டப்பவே தரேன்னு சொல்லியிருந்தா இந்நேரம் அவளுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா என்றான். இத்தகவல் ரமணனுக்கு புதிது. எனக்கு தமிழனிய பொண்ணு கேட்டியா என்றவனின் குரலில் அதிர்ச்சி. ஆமா மச்சான், கேட்டேன். அந்த புள்ளைய பார்த்தப்பவே உனக்கு பொருத்தமா இருக்கும்னு நினைச்சு கேட்டேன். அவன் கொப்பங்காரன் கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவனுக்கு தேன் ஒட்டுவேன்னுட்டான். இப்ப பாரு என்ற சேகரின் கோபம் அடங்க மறுத்தது. இந்த ஏமாளிய கட்டியிருந்தாலும் நடுத்தருவுல தானே மச்சான் நின்னு இருக்கணும். சுய பச்சாதாபத்தில் குரல் பிசிறடித்தது. ஆட போடா கிறுக்கு பயலே, அவன் கூட இருந்திருந்தா நீ ஏமாந்திருக்கவே மாட்ட. ஒரு டசன் வளையலையே அத்தனை நாடகமாடி பேரம் பேசி ஆராய்ச்சி செய்து வாங்கிய நிகழ்வை மனமசை போட்டது. மெலிதான சிரிப்பு இதழ்களில் குடியேறியது. சரியான வருமானம் இல்ல, என்னைய கட்டுனா அந்த புள்ள கஷ்டப்படுமேனு தானல அந்த புள்ளைய வேணாமுன. ஆனா பாரு, இன்னைக்கு உன்னை கட்டாமையே அவ கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிக்கிறா. இதுக்கு உன்னைய கட்டியே கஷ்டப்பட்டிருக்கலாம். போதையில் மனத்தாங்களை எல்லாம் பூசி மொழுகாமல் கொட்டி கவிழ்த்தான் சேகர். ரமணனின் மனக்கண்ணில் தமிழினி மஞ்சள் புடவையில் வந்தாள். அவன் தோள் சாய்ந்து அழகாக சிரித்தாள். திடீரென அழுதாள். யாரோ அவளை அடித்து கையை பிடித்து தர தரவென இழுத்து போனார்கள். ரமணப்பிரியன் தலையை உதறிக்கொண்டான். பிரம்மை. அன்று சேகர் அவளை தூக்கிடலாமா மாப்பிள என ஆர்வமாக கேட்டது நினைவுக்கு வந்து இம்சித்தது.
அந்த புள்ளைக்கு கண்ணால எப்போன்னு சொன்ன மச்சான்? ஊர் திருவிழாவுக்கு அடுத்த நாளுடா. நா குளற சொன்ன சேகர் மட்டையானான். உள்ளே போன சரக்கும் நண்பனின் வார்த்தைகளும் ரமணனை தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வர வைத்தது. பொட்டு வண்டி கட்டி வாரேன், பொண்ணு தாலி கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்கரத்தினமே, உன்னை கல்யாணம்தான் செய்ய போறேன் பொன்னு ரத்தினமே. ஊர் பார்க்க திருமண தேதியை ஒரு நாள் முன்பே குறித்தான். இம்முறை அவளை எப்படி வைத்து காப்பாற்றப் போகிறோம் என்ற பயம் வரவில்லை. ஆனால் அவளை இழந்துவிடக் கூடாது என்ற உறுதி ஆழ வேரூன்றியது. தொடரும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட.